உங்களுடைய சூழ்ந்திருக்கக்கூடிய வறட்சியான ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா, நீங்க வறட்சியை பார்த்த உடனே ஐயோ இவ்வளோ கஷ்டத்துல நான் நிக்கிறேனே அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. 3 யோவான்ல அப்போஸ்தலனாகிய யோவான் மூலமா எழுதி வச்ச வசனம் என்ன அப்படின்னா, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல அப்படின்னு. அப்படின்னு என்ன அர்த்தம்? முதலாவது உன் ஆத்துமா வாழவை. ஃபர்ஸ்ட் ஆத்துமா வாழணும். சூழ்நிலைகளை பார்த்துட்டு நீங்க என்ன செய்யக்கூடாது, பயந்துடக்கூடாது. இன்னைக்கு பணம் தேவைப்படுது, பணம் இல்லையே அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த தேவன் வர்றதுக்கு முன்னாடி கர்த்தர் தேவைகளை சந்தி அப்படின்னு ஆத்துமாவில நம்ம வந்து களி கூறணும், சந்தோஷப்படணும். ஆத்துமாவில நம்ம வந்து மைண்டை வந்துட்டு என்ன பண்ணணும்னா, இந்த நெகட்டிவான காரியத்தை பார்த்துட்டு சோர்ந்து போயிடக்கூடாது. ஐயோ இது பிரச்சனை நான் எப்படி சமாளிப்பேன்னு தெரியலையே அப்படின்னு யோசித்து என்ன பண்ணிடக்கூடாது, கலங்கக்கூடாது. ஆத்மா வாழ வைக்கணும். ஆத்மா என்ன பண்ணணும்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு, நான் செய்வேன், இதை பத்தி நான் கவலைப்படவே மாட்டேன்.